வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம Inji chutney தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இஞ்சி பொதுவாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது, செரிமானத்தை சரி செய்யும் இஞ்சி. இப்போ இந்த இஞ்சி எடுத்திருக்கேன், இதில் தான் நம்ம சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இப்போ இது கூடவே இஞ்சியை சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சியை நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பொடியாக கட் பண்ணும்போது ஈஸியாக வறுபட்டுரும். இப்போ நல்லா வதங்கி வருது. இப்போ இது கூட புளியை கொஞ்சம் பிச்சினாப்பில் போட்டாக்கா உங்களுக்கு வந்து ஈஸியாக வதங்கிடும். அப்படியே கெட்டியாக போட்டோம்னா ஒரே இடமா நிற்கும். அதனால் நல்லா தனித்தனியாக ஆக்கி புளியை போட்டுக்கலாம். இதுக்கு காஞ்ச மிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, ஏன்னா இஞ்சியில் ஆல்ரெடி காரம் இருக்கும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதோட இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா குழைய வதங்கட்டும். இப்போ இது நல்லா குழைய வதங்கிடுச்சு. ஆறட்டும், ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த புளிப்பு காரம் இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கூட கருவேப்பிலை, இதை அப்படியே சட்னியோடு சேர்த்துக்கலாங்க. Inji chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.